வணக்கம் நேரர்களே ஏகூசி குரூப் யூடியூப் சேனலுக்கும் என் வரவேற்கிறோம் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம் இந்த விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஈரோட்டில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது பெருந்துரைகள் கிழமை குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருபது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒரு ரூபாய் நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஏழு காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக நாற்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் விரலை குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது திருச்செங்கோட்டையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் பனங்காலை குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது சேலத்தில் கிழங்கு குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி எட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் பனங்காலி குறைந்தபட்சமாக நூற்றி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது கோவையில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தேழு ரூபாய்க்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒரு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது ஆத்தூரில் கிழங்கு குறைந்தபட்சமாக நாற்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் விரலி குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும் வனங்காலி குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளை தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்